Welcome to Millennium Tamil Academy. தமிழ்நாட்டில் இப்போது வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்தம் அப்படின்றது போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்தம் அதற்கான அந்த முக்கிய தினங்கள் என்னென்ன, எந்த தேதியில் ஆரம்பித்து எந்த தேதி வரைக்கும் நம்ம வந்து விண்ணப்பங்கள் கொடுக்கலாம். ஒருவேளை நம்ம இந்த விண்ணப்பத்தில் நம்மளுடைய பெயர் வந்து நீக்கப்பட்டுச்சு அப்படின்னா, அதாவது இந்த வாக்காளர் பட்டியலில் நம்ம பெயர் நீக்கப்பட்டுச்சு அப்படின்னா அதற்கு மேல்முறையீடு எந்த தேதி வரைக்கும் செய்யலாம், இறுதி வாக்காளர் பட்டியல் எப்போ வெளியாகும், இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதான் வந்து தமிழ்நாடு அரசினுடைய அனைத்து மாவட்டங்களுக்கான அதிகாரப்பூர்வ இணையதளம். ஸோ இதில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அனைத்து மாவட்டத்துக்கான லிங்க் இருக்கும். ஸோ நம்ம உதாரணமாக இப்போது கடலூர் மாவட்டத்தை பார்க்கலாம். ஸோ கடலூர் மாவட்டம் அந்த லிங்கை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுக்கு மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் கடலூர் மாவட்டம் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிவிப்பு வந்து நம்ம மேலே பார்க்கலாம். வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இதற்கான இம்பார்ட்டன்ட் டேட்ஸ், அதாவது முக்கியமான தினங்கள் எந்த தேதியில் ஆரம்பித்து எந்த தேதியில் முடியுது மற்றும் எந்த தேதியில் நம்ம வந்து பெயர் சேர்க்கிறது. ஸோ இந்த மாதிரியான முக்கியமான விஷயம் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். வீடு வீடாக சென்று கணக்கெடுக்கும் பணி. ஸோ இப்போ நமக்கு வந்து அதான் போய்கிட்டு இருக்குது. உதாரணமாக வந்துட்டு நவம்பர் நாலாம் தேதியிலேருந்து டிசம்பர் நாலாம் தேதி வரைக்கும் இந்த வீடு வீடாக சென்று கணக்கெடுக்கும் பணி அப்படின்றது நடந்துகிட்டு இருக்குது. அதாவது பிஎல்ஓ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வாக்குச்சாவடி நிலை அலுவலர் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வாக்காளருடைய பெயர்களை அவங்க வந்து அந்த விண்ணப்பத்தில் பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களை வந்து அவங்க அதுக்காக வாங்கிக்கிட்டு ஸோ அவங்களுடைய பெயர் அடுத்த கட்டமாக வந்து அது சரிபார்ப்புக்காக டிசம்பர் நாலுக்கு மேலே அந்த சரிபார்க்கிற பணி அப்படின்றது நமக்கு போய்கிட்டு இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு பிஎல்ஓ வந்து வீடு வீடாக வந்து ஒவ்வொரு வாக்காளருடைய அந்த தகவல்களை சேகரிக்கிற அந்த விண்ணப்பங்களை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து நவம்பர் நாலுலேருந்து டிசம்பர் நாலுக்குள்ளே பிஎல்ஓ மூலமாக உங்களுடைய அந்த தீவிர சிறப்பு திருத்தத்தில் உங்களுடைய விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்படுது, உங்களுடைய விண்ணப்பம் வந்து சென்று சேருது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. ஸோ இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. அடுத்து வந்து வாக்காளர் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுதல். அதாவது இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய அந்த விண்ணப்பத்தின் அடிப்படையில் வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து நமக்கு டிசம்பர் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த கட்டமாக பெயர்களை சேர்த்தல் மற்றும் மறுப்பு தெரிவித்தல். ஸோ அதுக்கு வந்து டிசம்பர் ஒன்பதுலேருந்து ஜனவரி எட்டாம் தேதி வரைக்கும் நமக்கு ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பெயர்களை சேர்க்க வேண்டியது இருக்குது, தவறுதல் ஏதாவது பெயர் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் டிசம்பர் ஒன்பதுலேருந்து டிசம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டு எயித்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெயர்களை சேர்க்க முடியும். அறிவிப்பு காலம் விசாரணை மற்றும் சரிபார்த்தல். ஸோ இந்த அவங்களுக்கு தேவையான அந்த மேல்முறையீடு மற்றும் இது மாதிரியான விஷயங்கள் வந்து விசாரணை மற்றும் சரிபார்க்கறதுக்கான காலம் வந்து ஒன்பது டிசம்பர்லேருந்து முப்பத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ ஒன்பது டிசம்பர்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு முப்பத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அவங்க அந்த விசாரணை சரிபார்த்தல், ஸோ இந்த விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கோம். இறுதி வரைவு வாக்கா இறுதி வாக்காளர் பட்டியல் வந்து ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கு வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ நமக்கு வந்து சட்டமன்ற தேர்தல் ஏப்ரல் அல்லது மேலே இருக்கலாம். அதாவது தமிழ்நாடு அரசுடைய சட்டமன்ற தேர்தல் வந்து ஏப்ரல் மாதமோ மே மாதமோ நமக்கு வந்து நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் வந்து நமக்கு வந்து அந்த பிப்ரவரி, அதாவது இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியாயிருச்சு அப்படின்னா ஏழு பிப்ரவரியில், அதுக்கப்புறம் பேர் சேர்க்கறதுக்கோ நீக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. ஸோ இப்போ நமக்கு போகக்கூடிய இந்த வீடு வீடாக சென்று கணக்கெடுக்கும் பணி இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய அந்த தீவிர சிறப்பு திருத்தத்தில் உங்களுடைய பெயர்கள் வந்து உங்களுடைய விண்ணப்பம் வந்து முறையாக சமர்ப்பிக்கப்பட்டு உங்களுடைய பெயர்கள் சரிபார்க்கப்பட்டு உங்களுடைய பெயர் வந்து இறுதி வாக்காளர் பட்டியலில் இடம்பெற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒருவேளை அதில் ஏதாவது தவறு நடந்துருச்சு அப்படின்னா, நீங்கள் விண்ணப்பம் கொடுக்கல அல்லது வேறு ஏதாவது காரணத்தினால உங்கள் பெயர் வந்து விடுபட்டுருச்சு அப்படின்னா, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு உங்களுடைய பெயரை சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் வந்து டிசம்பர் நாலுக்குள்ளே உங்களுடைய அந்த வரை வாக்குச்சாவடி நிலை அலுவலர் உங்கள் வீட்டுக்கு வரும்போது அவர்கிட்ட அந்த விண்ணப்பத்தை கொடுத்து அதை சரிபார்த்து ஸோ உங்களுடைய பெயர் வந்து வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவதை நீங்கள் உறுதி செய்து கொள்ளுங்கள். ஸோ வந்து அந்த இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் வந்து ரொம்ப, அதாவது ஒவ்வொரு வாக்காளரும் செய்ய வேண்டிய வேலை அப்படின்னா நவம்பர் நாலுலேருந்து டிசம்பர் நாலுக்குள்ளே அவங்களுடைய அந்த விண்ணப்பம் வந்து பிஎல்ஓக்கு கொண்டு போய் சேர்க்கறது தான் அவங்களோட முக்கியமான வேலை. ஸோ அதுக்கப்புறம் அடுத்தடுத்த கட்டம் வந்து அந்த அலுவலர்கள் அந்த பணியை பார்த்துக்குவாங்க.
ஸோ இந்த வாக்காளர் பட்டியல் தீவிர சிறப்பு திருத்தம் பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.